நீலகிரி மாவட்டம் நெலாக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பதினைந்து வார்டுகள் உள்ளன. இந்த வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணிகள் மேற்கொண்டதில் ஊழல் மற்றும் முறைகேடுகள் நடந்துள்ளது. பணித்தள மேற்பார்வையாளர் நியமனத்தில் அதிகாரிகள் ஆதரவுடன் ஒரே பணித்தள மேற்பார்வையாளர் பல ஆண்டுகளாக பணியில் ஈடுபட்டு வருகிறார். இறந்தவர்களின் போட்டோக்களை பயன்படுத்தி நூறு நாள் வேலை திட்ட வருகை பதிவேட்டில் பதிவு செய்து ஆள் மாறாட்டம் செய்து நிதிகளை முறைகேடு செய்துள்ளனர். இதுகுறித்து விசாரணை நடத்த ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் மற்றும் மாவட்ட கலெக்டருக்கு ஆதாரங்களுடன் பலமுறை புகார் கொடுத்தும் தீர்வு காணப்படவில்லை. பல லட்சம் ரூபாய் மதிப்பில் கொய்னா குன்னு சாலை அமைத்து மூன்று மாதங்களில் உடைந்து நொறுங்கிவிட்டது. காமராஜ் நகர் சாலையை சீரமைக்க ஒதுக்கிய ஏழு லட்சம் ரூபாய் நிதி காணாமல் போய்விட்டது. இதுகுறித்து ஆதாரங்களுடன் புகார் கொடுத்தாலும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க மறுக்கின்றனர் என சமூக ஆர்வலர் சங்கீதா குற்றம் சுமத்தினார். ஊழலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வலியுறுத்தி நெலாக்கோட்டை ஊராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு சங்கீதா தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். போராட்டத்தில் சமூக ஆர்வலர் ராஜு, கார்த்திக், யசோதரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
இந்த நெலாக்கோட்டை ஊராட்சியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஊழல் அதிகமாக இருக்கிறனால ஏற்கனவே நிறைய கிராம சபையில் ஆதாரங்களோட நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் அதுக்கு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. வீடியோஸ் அதிக பேர் மாறிட்டே இருக்கிறனால எங்களுக்கு முறையான எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்காங்க. நூறு நாள் வேலை திட்டத்தில் இந்த ஊரில் இல்லாதவங்க பேரில் புக்கு போட்டிருக்காங்க. அதாவது காமராஜ் நகர் பகுதியில் ஏற்கனவே ஆர்டிஎஸ் சார், தாசில்தார் சார்லாம் வந்துட்டு இட ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுத்தாங்க. அந்த இடத்த, அந்த நடைபாதையை வந்து இது வரைக்கும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொடுக்காம இருக்கிறாங்க. நல்லா இருந்த ரோடை ஜேசிபி வச்சுட்டு இவங்களுக்கு கமிஷன் வேணுங்கிறதுக்காக வேண்டிட்டு நல்லா இருந்த ரோடை வந்துட்டு ஜேசிபி வச்சு ம களைச்சி போட்டு வச்சிருக்காங்க. அதனால ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதே மாதிரிக்கு ரோடு போட்டு மூணே நாளில் கொய்னா குண்டு பகுதியில் ரோடு போட்டு மூணே நாளில் அந்த ரோடு மலையில அடிச்சிட்டு போயிருச்சு. குடிக்கிற தண்ணி, அந்த தண்ணிக்கு வந்து சுத்தம் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இதுவரை எந்த ஒரு டேங்கையும் சுத்தம் பண்ண கிடையாது. எல்லா டேங்குமே ரொம்ப மோசமானதாக இருக்குது. இந்த மழை காலத்தில் வந்துட்டு நிறைய புழுக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நோய்வாய்ப்பட்டு நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு நாங்கள் எத்தனையோ முறை புகார் கொடுத்தோம். மாவட்ட ஆட்சியருக்கு எல்லா ஆதாரங்களோட பென்டிரைவில் போட்டு கொடுத்துட்டோம். இதுவரை எந்த நடவடிக்கையுமே இல்லை. நாங்கள் இதுக்கு வந்துட்டு ஏற்கனவே பஞ்சாயத்துல வந்து சொல்லியிருந்தோம். நடவடிக்கை இல்லாத பட்சத்தில் இன்னைக்கு வந்து அமைதியான முறையில் உட்காந்துட்டு இருக்கோம். இதுக்கு இன்னைக்கு வீடியோ வந்து எங்களுக்கு தீர்ப்பு என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டா சரி, இல்லைன்னா தொடர்ந்து உண்ணாவிரதம் அப்படியே எந்த ராத்திரியானாலும் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் இங்கே இருந்துருவோம்.